சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் சரியாக பொறுத்துக. ஹராப்பா பஞ்சாப், மொஹஞ்சதாரோ சிந்து, காளிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத். அதனால் சரியான விடை வந்து பி, ஆப்ஷன் பி 3142. இரண்டாவது கேள்வி, சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களின் சரியான காலவரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொஹஞ்சதாரோ 1922, சன்ஹுதாரோ 1931, ஹரப்பா 1921, லோத்தல் 1953. அதனால் கரெக்டான ஆன்சர் வந்து 3124, ஆப்ஷன் ஏ. மூணாவது கேள்வி, ஆப்கானிஸ்தானுடனான வர்த்தகத்தின் மிக முக்கிய ஆதாரமாக தொலைவில் உள்ள ஹரப்பன்களின் புற காவல் நிலையமாக இருப்பது? Option A Hajar, option B Shortugai, option C Oman தீபகற்பம், ஆப்ஷன் டி கிசார். சரியான விடை ஆப்ஷன் பி ஷாட்டுகாய். நாலாவது கேள்வி, யாருடைய வழிகாட்டுதலின்படி ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டது? Option A Mortimer Wheeler, option B Sir J Marshall, option C Alexander Cunningham, option D S R. Rao. சரியான பதில் option B sir J Marshall. ஐந்தாவது கேள்வி, சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர்? Option A A L. Basham, option B R E. Mortimer Wheeler, option C D D. Kosambi, option D R C. Majumdar. சரியான பதில் option B R E. Mortimer Wheeler.